Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, என் வாழ்வின் நிலைமை என்ன? இன்றைய தியான வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். தியானம். இன்று மனிதர்கள் பொதுவாக தங்களுடைய நிதி நிர்வாக நிலைமைகளை ஆராய்ந்து அறிவதுண்டு. அப்படியாக தங்கள் முறைப்படி நிதி நிலைமைகளை ஆராய்ந்து அறிவதில்லை என்று கூறும் மனிதர்கள் தங்கள் கையிலே, கணக்கிலே, சொத்திலே எவ்வளவு பணம் இருக்கின்றது என்பதை அன்றாடம் நன்றாகவே அறிந்திருப்பார்கள். கையிலே, கணக்கிலே, சொத்திலே இருப்பவைகள் அனித்தியமானவைகளாக இருக்கின்ற போதிலும் தங்களிடம் இருப்பவைகளை கணக்கு பார்த்து ஆராய்ந்து அறிவது நல்லது. அதுபோலவே நாம் நம்முடைய ஆன்மீக வாழ்வை அவ்வப்போது ஆராய்ந்து அதைவிட மேலானதும் முக்கியமானதுமாக இருக்கின்றது. ஞாயிறு தோறும் ஆலயத்திற்கு செல்கின்றவர்கள் தேவ செய்தியை கேட்கின்றார்கள். அந்த செய்தியானது தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்ததாக இருந்தால் அதை நல்ல மனதோடு ஏற்றுக்கொள்கின்றவர்கள் எத்தனை பேர்? ஒருவேளை உபதேசம் செய்கின்றவர்கள் அறிந்தோ அறியாமலோ உங்கள் குடும்பத்திலே வாழ்விலே இருக்கும் குறைகளை சுட்டிக்காட்டி கடிந்து கொள்ளும் போது அந்த கடிந்து கொள்ளுதலை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகின்றதா? சற்று ஆராய்ந்து பாருங்கள். இன்று விசுவாச மார்க்கத்தாரில் பலர் முறைமைகளில் அதிக கவனத்தை செலுத்துகின்றார்கள். போதகர் இப்படி சொல்லாமல் என்னை அழைத்து தனியாக பேசியிருக்கலாம் என்று கூறுவார்கள். தனியாக பேசினால் சபையில் பலர் ஏதோ பிரச்சனை என்று அறிந்து கொள்வார்கள். அதனால் அது வெட்கமாகி விடுமே என்பார்கள். கருப்பொருளாவது, இன்றைய நாட்களிலே பலர் உபதேசத்தின் கருப்பொருளை நோக்கி பார்க்காமல் போதகர்கள், மூப்பர்கள் எப்படி உபதேசிக்க வேண்டும் என்னும் முறைமைகளிலே அதிக கவனம் செலுத்துவதால் உபதேசத்தை கேட்பதற்கு பதிலாக தாங்களே உபதேசம் செய்கின்றவர்களுக்கு உபதேசிக்கின்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள். இதனால் தங்கள் வாழ்வின் குறைகளை அறிந்து கொள்ளாமல் உணர்வற்று போய்விடுகின்றார்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வின் காலம் கடந்து செல்வதற்கு முன்னதாக வேத வார்த்தையின் வெளிச்சத்திலே ஆராய்ந்து பார்த்து வேதனை உண்டாக்கும் வழிகளை விட்டு விலக கற்றுக்கொள்ளுங்கள். சத்திய ஆவியானவர் தாமே உங்களுக்கு துணை நின்று உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். நித்திய வாழ்வுக்கென்று என்னை அழைத்த தேவனே, நான் என் பாவத்துக்கு வரும் தண்டனையை குறித்து முறையிடாமல் என்னை ஆராய்ந்து உம்மிடம் திரும்ப உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் தொடக்கம் 24ஆம் வசனம் வரை.